ஆதி ஆதித்தங்கம் நம்ம ஓவராக தான் இருக்குது. ஆயாட்ட வரலைங்கிற நான் பேசல அப்படின்னு சொன்ன உடனே நீயும் மண்டை இப்படி இப்படின்னு விசையாட்டுற.
பேசலன்னு சொல்லிடு, வேண்டாம் பேசல
நான் பேசல அப்படின்னு சொன்னோன்னா நீயும் விசைய வேகமாக மண்டையை ஆட்டிகிட்டு இருக்கிற.
ஆஹா சொல்லிடு.
இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக தெரியுது. நான் பார்க்குறக்கு அங்கேருந்து வந்திருக்கிறேன், நீலாம்பாளையத்துலேருந்து எத்தனையோ வேலைக்கு இடையில ஆடு மாடுகளையில பட்டினி போட்டு நான் தங்கத்தை பார்க்க வந்திருக்கிறேன்.
புட்டு புட்டாமா புட்டு புட்டாமா
என்னை வந்து நீ என்கிட்ட வந்து வா அப்படின்னா வரமாட்டா, மண்டையை ஆட்டிட்டு அத்தைக்கிட்ட எதை இருப்ப அப்படிங்கிற.
சொல்றத கேட்கறியா மாதிரி லூசுவா பேசுற. புட்டு புட்டு அப்படின்னு
பிச்சு பித்து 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 அப்படின்னு என்ன பண்ணிட்டு இருக்கிற? பித்து பித்துன்னு ஒரு புதுசாக ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கிறையா?
இங்க கொண்டு வா. நீ ஏன் என்ன சமைக்கிறதுன்னு தெரியும்.
ஆமாங்க நண்பர்களே, சுவையான மட்டன், சுவையான மட்டன் கிரேவி.
பாருங்க, இது மட்டன் வறுவல். எங்க அம்மா அப்படியே தான் உளறிட்டே இருப்பாங்க மாத்தி மாத்தி. இது வந்து மட்டன் வறுவல்.
என் பேர் டேமேஜ் பண்ணினா வீடியோவுக்கே வரல, நான் எடுக்கவும் இல்லை. ஆறுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன், கம்முனே இருந்துட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறையா?
வேட்டையம்மா அங்க வாரு,
எங்க அத்தைக்கு கோவம் அவ்வளோ சீக்கிரம் வராது, வந்ததுன்னு வச்சுக்கோங்க தாங்க மாட்டாங்க.
அங்க வாரு. ஏய் மாட்டிருமா ஆயாவ,
தங்கம் எங்கே? எங்கள் ஒண்டிமணி சாமி எங்கே?
ஆயா மாட்டிரு.
எங்கள் ஒண்டிமணி சாமி எங்கே?
வரு வேணும்னே பண்றது காயத்ரி.
ஆமா, அப்படியே தான்
எங்கள் திருச்செந்தூர் முருகர் எங்கே?
அங்க வாரு,
திருச்செந்தூர் முருகர் எங்கே?
அங்க போயிட்டாங்களாமா.
இது எங்கள் குழந்தையாந்திரு, இது எங்கள் குலதெய்வ குழந்தையாந்திருது.
அங்க வாரு. அம்மா ஆயா பாரு போன்.
குழந்தையாந்திர எங்கே? குழந்தையாந்திர எங்கே?
அங்க போ ஆயா. இந்த அத்தை போன வாங்கு வாங்கு. அழுது அழுது அழுது.
அச்சோ பயந்துட்டேன் நான்.
எப்படி அழுது வாங்குவே போன அழுது.
அங்க ஆமா ஏறிட்டு
ஏறிட்டாங்க நம்ம மேல. நீ
சேர் மேலே ஆராதனை ஏறிடுச்சா?
இங்க வேற சாமி, இங்க ஆயா நின்றுக்கிறாங்க, கண்ணு தெரியல உனக்கு.
இங்கே வாடுறதாங்க, வீடியோ பாடுறதாங்க, சப்ஸ்கிரைபர்ல உன்னை பார்க்குறாங்களாமா?
போன வாங்க.
ஆதிக்குட்டி எங்கே? எங்கள் ஆதி தங்கமயில் எங்கே? 100 ஆண்டு வாழணும் அப்படின்னு எப்படி வாழ்த்துறாங்களோ.
மெதுவா பேசு.
நம்ம சப்ஸ்கிரைபர் எவ்வளவு அழகாக நம்மளை எப்பவுமே நல்லுள்ளத்தோட நம்மளை.
ஏன் கத்திட்டு No response, no response, waste
அவமான எனக்கு இன்சல்ட்டாக இருக்குது.
time waste.
புடிங்க, இந்த போன புடிங்க, எனக்கு இன்சல்ட்டாக இருக்குது.
Mutton வறுவல் பாருங்க, கலர்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்க.
எனக்கு ஓவராக இன்சல்ட் பண்ணுறாரு என்னைய.
வாங்க, இப்போ தாளிச்சு விட்டுருக்குறேன்.
ஆஹா செம செம
கடைசியில் தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டு நல்லா வேக வச்சு இறக்கிடுவோம்.
பண்ணிட வேண்டியதான்.
ஓகே.
செமையாக இருக்கிற அப்பா. எண்ணெய் மட்டும் அரைப்படி நிற்கிதுங்க நண்பர்களே.
அட பாவி காயத்ரி, இங்க வா.
நண்பர்களே
சொல்லு, அரைப்படி நிற்கிறா காப்படியா நீ சொல்லு.
எண்ணெய் மட்டும் அரைப்படி நிற்கிதுங்க நண்பர்களே.
நிற்கிதா? உண்மையை சொல்லுங்க. என்ன அரைப்படி நிற்கிறதா தண்ணியா?
லைட்டா
அது நீ சொல்லு. அது மட்டன் கழுவி போட்டனால தண்ணி.
தண்ணி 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 உப்பு தண்ணி விட்டுருக்குதுங்க அத்தை.
தண்ணி என்ன பசலையாட்டையும் மோதங்குது.
அப்புறம் எண்ணெய் ஊத்துறா என்ன பசலையே? இப்போ குழம்புல என்ன பசலை?
பார்த்து குழந்தைய அடுப்புக்கிட்ட கொண்டு போய் வேடிக்கை பண்ணிட்டு இருக்காதீங்க. அதை ஏடா கூடமாக பண்ணிட்டு இருக்குது.
நாங்க
நம்ம டூ மச் ஹண்ட்ரட் பேசவே இல்லை இன்னைக்கு.
நடங்கன்ற நாங்க
வந்த உடனே வாய் இப்படின்னு வானக்கோணாவாட்டு சிரிச்சதோட சரி போ.
வணக்கம்.
போங்க.
உனக்கு பேர் வராது.
வந்ததையும் என்னை ஆயா அப்படின்ட்டு சிரிச்சது.
இங்க வா லட்சுமி.
இங்கே பாரு என்ன வேகமாக போகிறாருங்க பாருங்க நண்பர்களே.
இங்க வா. எங்க அம்மா இப்படியே தான் மாத்தி மாத்தி சொல்லுவா அப்படி நீங்க நம்பிடாதீங்க. இது வந்து தண்ணி, இத்தனை எண்ணெய் யாராவது ஊத்துனா சாப்பிட முடியுமா?
அட மோந்து கீந்து அடுப்புக்குள்ள சிந்திராத. ஏன் வேலை இல்லாத வேலை பண்ணுறேன்? எனக்கு என்ற கண்ணுக்கு என்ன பசலையாட்டையும் மோதங்குது. கிட்ட வந்து பார்த்தாங்கன்னா தானே தெரியும்.
சரி, நான் சமையல் செஞ்சேன்னா எண்ணெய் பசலையாட்டம் முதங்கி கண்ட கண்ட பொடி வாசம் அடிக்கி உப்பு அதிகமா இருக்கு.
அப்புறங்க நண்பர்களே, பிரியாணி மாதிரி எல்லாம் செய்கிற போது நீங்கள் எடுத்து சாப்பிட்டு கடைசியில் வட்டலில் பார்த்தீங்கன்னா அப்படியே பொட்டு போட்டால் எண்ணெய் ஊற்றி விட்ட மாதிரி பொட்டு பொட்டு போட்டால் நிற்கி.
பிரியாணிக்கு எப்பவுமே கொஞ்சம் அதிகமா ஊற்றணும்.
அப்புறம் என்ற கையில் வந்துங்க எண்ணெய் அப்படியே எண்ணெய்க்குள்ள கை விட்டு வந்த மாதிரி நிற்குங்க. அதனால் நான் அந்த அந்த அது மாதிரி இருக்குமே என்னமோன்னு நினச்சிட்டு சரிங்க நண்பர்களே, நான் போய் எங்கள் ஆதித்தாங்க என்ற கூட இன்றைக்கி பேசவே மாட்டேங்கிறாரு, என்னென்னு பார்க்குறேன்.
இப்படிதான் சொல்லணும், இப்படிதான் சொல்லணும். என் சமையலை பத்தி மக்களுக்கு தெரியும். பரபரப்பா சமையல் ஆயிட்டு இருக்குது. சமையல் செஞ்சு முடிச்ச அப்புறம்
ஆமாங்க நண்பர்களே, இவங்க வந்துங்க இது வறுத்து சாப்பிட்றக்காக செய்கிறாங்க. நான் இன்னும் குழம்பும் எலும்பு ரசம் வச்சு தான் நான் சாப்பிடணுங்க.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கோமா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம்.